நன்றி தெரிவிப்பது கண்டனிக்கரை மக்களின் வழக்கம் என்பதை சிரமேற்கொண்டு நன்றி தெரிவிப்பதற்காக உங்கள் முன் நான். தன்னலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் ஏங்கும் குவளை கண் விழித்து நோக்க தென்திரையை மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மகரம் வீட்டிருக்கும் மாதோ என்றான் கவி சக்கரவர்த்தி கம்பன் அன்று மருத நிலம் பார்த்து.
சூம் பண்ணிக்க, தேவையானப்ப சூம் பண்ணிக்க, தேவையானப்ப லெஸ் பண்ணிக்க. கண்டினியூவாக எடு. நான் கட் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
இன்று அவ்விடம் இவ்விடமோ என்று வியக்கும் அளவிற்கு இந்த அருளானந்தர் திருவிழாவினை கண்டனிக்கரை மக்கள் மிக சிறப்பாக பத்தாம் ஆண்டு விழாவினை இனிதாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருவாயில் முதலாவதாக இந்த அனைத்து விழாக்களுக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் ஆதியும் அந்தமுமாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு நமது முதல் நன்றியை உரித்தாக்கிக் கொள்வோம்.
ஒன்றால் குத்துவாங்க, அப்போ தான் கண்டினியூவாக கரெக்டாக இருக்கும். ஆட்டக்கூடாது.
அடுத்ததாக நமது பங்கு தந்தைக்கு தான் முதல் நன்றியை சொல்லணும். அதுக்கு ஒரு அழகான வரிகள் உண்டு. தினம் தினம் தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளும் சூரியன் தன் ஒளியை வந்து குறைச்சதே கிடையாது. அதுபோல தினம் தினம் கரையை வந்து ஓயாம அடிச்சிட்டு இருக்கோமே அப்படின்னு அலைகள் வந்து ஒரு நாளும் சோர்ந்தது கிடையாது. ஓடிக்கொண்டே இருக்கிறோமே என்று நதிகள் தனது நடையை மாற்றியதும் கிடையாது. அதுபோல தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட கிராமம் அனைத்திற்கும் சென்று முதல் நிகழ்விலிருந்து இறுதி நிகழ்வு வர ஒரு சரியான வழிகாட்டுதல் செய்யக்கூடிய நபர் நமக்கு உண்டு அப்படின்னு சொன்னா நமது பங்கு தந்தையை தவிர வேற யாருமே கிடையாது. இவங்களுடைய ஒவ்வொரு கண்டிப்பும் நம்ம பார்க்கும்போது இதுக்கு முன்னால ஒரு நபர் உங்களுக்கு பங்கு தந்தை ஞாபகம் இருந்திருக்கும். அவங்க இருக்கும் பொழுதுதான் தமது பங்குல கூட்டமானது அதிகமா இருந்துச்சு அப்படின்னு யாராலும் மறக்கவும் முடியவே முடியாது. அது எல்லோருக்கும் இதயத்துல வந்து கண்டிப்பா நினைவலை வந்து ஓடிட்டு இருக்கும். அதனுடைய மாற்றம் வந்து இப்பொழுது நமது பங்கு தந்தையிட்ட பார்த்துட்டு இருக்கோம். அதுபோல இனிவரும் காலங்களிலையும் இந்த நிகழ்வானது சிறப்பா அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு விளக்கு நல்லா எரியணும், பிரகாசமா எரியணும் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு தூண்டுகோல் அவசியம். நமது இருக்கக்கூடிய பங்குல இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் ஒரு தூண்டுகோலாக இருந்து செயல்படக்கூடிய நமது பங்கு தந்தை அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக கைகளை தட்டி பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வோம். அடுத்ததாக சொல்லணும்னா திருப்பலி எல்லோரும் தினம் பார்க்கறது. ஆனா அதுல ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் புதுசா இருக்கும் எப்பவுமே எல்லா திருப்பலியிலும், அது மறையுறை. லேசா தொய்வடைகிறது எந்த இடம் அப்படின்னு சொன்னா அந்த மறையுறையில தான். ஆனா ஃபாதர் பார்த்தோன்னே எனக்கு அப்பயே தெரியும். ஃபாதர் நிறைய பிரசங்க நான் கேட்டிருக்கேன். ஆனந்தா கல்லூரியில பணிபுரியும் போதும் அவங்களுடைய மறையுறை பார்த்திருக்கேன். அவங்க யூடியூப் சேனல்ல வந்து ஒவ்வொரு நிகழ்வும் ரொம்ப அருமையா இருக்கும். அதை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்கும். அவ்வளவு அதாவது சீர்நோக்கிய பார்வை, தொலைதூர பார்வை உடையவர். எந்த இடத்துல நம்ம விழிப்பா இருப்போம் அப்படின்னு சொன்னா, ஒரு வினா எழுப்பும் பொழுதுதான் நம்ம விழிப்பா இருப்போம். ஆக அடுத்த கொஸ்டின் நம்மகிட்ட கேட்டுருவாங்களோ, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணுமே அப்படின்ட்டு கொஞ்சம் விழிப்பா இருப்போம். மறையுரையின் பொழுது நகைச்சுவை உணர்வு ஊட்டி நம்மை சிந்திக்கவும் செய்தார். அந்த வினாவினை எழுப்பும் போது விழிப்படையவும் செய்யக்கூடிய நபர் நமது ஆனந்தா கல்லூரியின் முதல்வர் அவர்கள். தேனடைகளில் சேர்ந்து இருப்பது தேனல்ல, மாறாக தேனீக்களுடைய உழைப்பு. இந்த உலகத்திலேயே சுறுசுறுப்பான இயங்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னா தேனீக்கள். அதை விட சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னா நம்ம ஆனந்தா கல்லூரியின் முதல்வர் அருட்தந்தை ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக நன்றிகளை உரித்தாக்கி பொன்னாடையை அணிவித்து சிறப்பு செய்வோம். அடுத்ததாக நமது திருப்பள்ளியில வந்து நம்மளுடைய பங்கு பெற இயலாட்டாலும் இணைந்த கைகள் இதயத்தின் ஸ்வரங்கள் என்பதை போல நமது விருந்தினில் பங்கு கொள்வதற்காக நமது பக்கத்தில் இருக்கக்கூடிய இளையாங்குடி பங்கு தந்தை ஆஹ், அமலன் அவர்களும், அடுத்ததாக ஆம், செல்வந்தரியம் பாலிடெக்னிக் கல்லூரியில் இருக்கக்கூடிய டைரக்டர் அருட்தந்தை செல்வநாதன் அவர்களுக்கும் நமது கிராமத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம். அன்று நம்ம பார்க்கக்கூடிய அந்த இடம் எப்படி இருந்துச்சு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அன்று கல்லாய் முள்ளாய் கிடந்த இடம் இன்று கலை நயம் மிக்க ஒரு கலைக்கூடம், அப்புறம் கல்விக்கூடமாக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து கார்மல் சபை அருட்சகோதரிகளால் மட்டுமே இயலும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில் அவருடைய உழைப்பை போட்டு இருக்காங்க. கோவில்களுக்கு நம்மளுடைய செய்யும் உதவியை விட ஒரு ஏழை மாணவனுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுக்கிறது வந்து ரொம்ப சால சிறந்தது அப்படின்ட்டு வரிகள் உண்டு, நாமும் கேள்விப்பட்டு இருக்கிறோம். அந்த கல்வி பணியை அழகாக ஆற்றிருக்கக்கூடிய நமது கார்மல் சபை அருட்சகோதரிகள் இருவருக்கும் நமது கிராமத்தின் சார்பாக நெஞ்சம் நெகிழ் நன்றியை உரித்தாக்கி பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்ததா சொல்லணும் அப்படின்னு சொன்னா நமது ஊரிலிருந்து முதன் முதலாக இறைவனுக்காக அர்ப்பணமாக்கிய ஒரு மலர், முதல் முதலாக அர்ப்பணமாகிய ஒரு மலர், அழகிய மலர். ஆனா எந்த நிலை வந்த பொழுதும் தன்னிலை மாறாத ஒரு நபர், எந்த நிலை உயர்வு நிலை வந்த பொழுதும் தன்னிலை மாறாத ஒரு நபர் உண்டென்றால் அது ராணியம்மா மட்டும்தான். நான் எப்ப முன்னால எப்படி பார்த்தோமோ அதே நிலைதான். கொடைக்கானல்ல வந்து தன்னுடைய கல்வி பணியை ஆற்றி தலைமை ஆசிரியராகவும் இருக்காங்க. பல ப பொறுப்புகள்ல இருந்தாலும் அன்று எப்படி பார்த்தோமோ அதே புன்னகை, அதே எளிமை, அதே பழகக்கூடிய தன்மை. அதனால அவங்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்கி பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்ததா சொல்லணும்னா இசை பத்தி சொல்லணும். இசைக்கு மயங்கி இறைவனே இறங்கி வந்தாராம் அப்படின்னு புராணங்கள்ல படிச்சிருப்போம். இசை ஸ்வரங்கள் அனைத்தும் இந்த பிஞ்சு விரல்களுக்குள் தஞ்சம் புகுந்து கொண்டனவோ அப்படின்னு வியக்கும் அளவிற்கு அஸ்வன் அழகாக அந்த இசையினை மீட்டியிருக்காங்க. அவங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இணைந்து அவர்களோடு பாடல்களை பாடி நமது திருப்பலிகளை நம்மளையும் இறைவனோடு ஐக்கியமாகிய சகோதரி கிரேசி மற்றும் சகானா அவர்களுக்கும் நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவிக்கப்படுகிறது. ஒரு மின்னல் இறங்கி வந்தாலே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். ஆயிரம் மின்னல்கள் இறங்கி கண்டனிக்கரை ஆக்கிரமிப்பு பண்ணிச்சா எப்படி இருக்கும்? அவ்வளவு ஒரு அழகான ஜோடனை மின் விளக்கு ஒளி ஒளி அமைப்பு தந்த சிறியூர் கிராமத்தை சேர்ந்த தம்பி ஜெயராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது விழா நாயகன் தூய அருளானந்தர் நமது வீதிகளில் உலா வருவதற்கான சப்பரத்தை அழகாக சோடனை செய்த கோவில் பிள்ளை அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சப்பரத்தினை அழகாக சோடனை செய்த சகோதரி கலா அவர்களுக்கும் நன்றிகள். அவ்வளவுதான். மேலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த திருவிழா இனிதே நடைபெற உதவிய தினமும் நமது இந்த ஆலய வளாகத்தில் ஜெபம் செய்து இந்த ஆலயத்தினை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜெப வழிபாடோடு தொடர்புடைய கூடிய நமது கோவில் பிள்ளை அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது.